அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 25/7/2024 ஆடி மாதத்தின் 9ஆம் நாள் வியாழக்கிழமை வரக்கூடிய குரு பஞ்சமி. இந்த பஞ்சமியில வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த பஞ்சமி திதியில எண்ணற்ற தாந்திரிக முறைகள் இருக்கு. அதாவது பண வசியம் உண்டாகுவதற்கு, குடும்ப ஒற்றுமைக்குன்னு நிறைய தாந்திரிக வழிபாட்டு முறைகள் இருக்கு. அதை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலை பதிவு செய்யறேன். தொடர்ந்து பாருங்க. இப்பதான் முதன் முறையா நம்ம சேனலை நீங்க பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள்ல நீங்க வழிபட வேண்டிய நேரம் பாத்தீங்கன்னா காலை 8:40 பிறகுதான் பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. 8:40 இருந்து 9 மணிக்குள்ள, அதன் பிறகு காலை 10:45 இருந்து 11:45க்குள்ள, மதியம் 1 to 2, மாலை 6:30 to 7:30, இரவு 8 to 9. இப்ப நான் சொன்ன நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல வாராகி தேவிக்கு கண்டிப்பா கொண்டைக்கடலையில நீங்க மாலை அணிவிக்கணும். இன்று இரவே கொண்டைக்கடலையை ஊற வச்சு அந்த கொண்டைக்கடலையால வாராகி தேவிக்கு மாலை செஞ்சு வாராகி தேவி கழுத்துல போடுங்க. 5 தீபங்கள், 5 தீபங்கள்ல 3 நெய் தீபம், 2 நல்லெண்ணெய் தீபம். நீங்க வந்து தேங்காய் தீபம் ஏற்றுவராக இருந்தால் இரண்டையும் கலந்து தீபம் ஏத்திக்கோங்க. ஒரே விளக்குல நான் 5 தீபம் போட்டுறேன் அப்படிங்கிறவங்க ரெண்டையும் கலந்து தீபம் ஏத்துங்க. உங்க வீட்டுல தாமரை தண்டு திரி இருந்ததுன்னா அந்த திரியை பயன்படுத்துங்க. பச்சை திரி இருந்தா பயன்படுத்துங்க. ஏன்னா வியாழக்கிழமை வரக்கூடிய பஞ்சமி இல்லையா, அதனால இந்த திரிகளை பயன்படுத்தும் போது உங்களுக்கு குபேர யோகம் உண்டாகும். இந்த நாள்ல நீங்க சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோ குக்கில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க. இந்த நாள்ல மஞ்சள் நிற பூக்களால வாராகிக்கு அலங்காரம் செய்யுங்க. மஞ்சள் நிறத்தாலான பழங்களை வாராகி தேவிக்கு பிரசாதமாக வைங்க. குறிப்பாக உளுந்தினால் செய்த பண்டங்கள். உளுந்தினால் செய்த பண்டங்கள் அப்படின்னா நம்ம வீட்டுல செய்ய முடியல அப்படின்னா நீங்க வந்து ஜிலேபி கூட பாத்தீங்கன்னா ஜாங்கிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது கூட உளுந்தினால் செய்யப்பட்டதுதான். உளுந்தினால் செய்ததை வந்து நீங்க வாராகி தேவிக்கு வச்சு அதை வந்து நீங்க குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கணும். அதை மாதிரி இந்த குரு பஞ்சமியில வழிபாடு செய்யறவங்க கண்டிப்பா ஒரு 3 பெண்களுக்காவது திருமாங்கல்ய கயிறு, வளையல், வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் வச்சு கண்டிப்பா கொடுக்கணும். இப்படி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல யாருக்காவது திருமண தடை இருந்துச்சுன்னா அந்த தடை நீங்கும், விரைவில் திருமண பாக்கியம் உண்டாகும். இந்த நாள்ல அது மாதிரி மஞ்சள் நிறத்தாலான பொருட்களை வாங்குறது ரொம்ப விசேஷம். மஞ்சள் பொடி வாங்கலாம், கல்லூப்பு வாங்கலாம், அது மாதிரி அவல் வாங்கலாம். இதை மாதிரி பொருட்கள் எல்லாம் இந்த நாள்ல வாங்குறது உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். இந்த நாள்ல தவறாம மிக எளிமையான இந்த ஒரு சூட்சும வழிபாட்டை செய்யுங்க. வாராகி தேவி அருளால கண்டிப்பா மாற்றம் உண்டாகும். விளக்கேற்றும் போது அந்த தட்டுல வேப்ப இலைகளை பரப்பிக்கணும். இதுதான் முக்கியமான ஒரு தாந்திரிகம். எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம அரிசி, மொச்சை பயிர், நாணயங்கள் இது மாதிரி விஷயங்களை வைப்போம். ஆடி மாதம் வரக்கூடிய பஞ்சமியில தட்டுல வேப்ப இலைகளை பரப்பிக்கணும். வேப்ப இலைகள் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா, தட்டுல எப்பவும் போல அட்சதை அரிசி வச்சுக்கோங்க. அந்த அட்சதை அரிசியில ஒரு துண்டு சுக்கு வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்க வழிபாடெல்லாம் செய்து முடிச்சுட்டு அந்த சுக்கு எடுத்து கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய விருட்சத்துல போட்டுறணும். அரிசியை வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லை அப்படின்னா தானமாக கொடுத்துடணும். இந்த சிறப்பு தாந்திரிக வழிபாட்டால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், வாராகியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வாராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், குரு பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.